Taste Daily. Taste the Daily.
ஒரு முதலமைச்சருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் பதவி உயர்வு தரலாம், யாரை வேண்டுமானாலும் அவருடைய மந்திரி சபையிலே சேர்த்துக்கொள்ளலாம், யாரை வேண்டுமானாலும் அவருடைய மந்திரி சபையிலிருந்து நீக்கலாம். அந்த முழு அதிகாரம் இந்திய அரசியல் சாசனப்படி முதலமைச்சருக்கு உண்டு. அந்த அதிகாரத்துக்குள் தான் தமிழக முதலமைச்சரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
இல்ல, இன்னொரு கேள்வி வருதுல்ல, நம்ம மன்னராட்சியிலேருந்து மக்களாட்சிக்கு வந்துட்டோம், மீண்டும் ஒரு குடும்ப அரசியல தொடர்ந்து வர்றது ஒரு கேள்விக்குள்ளாகுது இல்ல?
ஒரு குடும்பத்திலிருந்து பலர் அரசியல் பதவிக்கு வருவது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. பல கட்சிகளில் பல மாநிலங்களில் இந்திய அளவில் இது நடக்கின்ற யதார்த்தமான நிகழ்வு தான். இந்தியா சமுதாய அமைப்பிலே குடும்பங்களை மையமாக வைத்து தான் அரசியல் கட்சிகள் நடக்கின்றன. காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகள் பலவாக இருந்தாலும் சரி. அதனால் இது ஒன்றும் புதிது அல்ல. கட்சியிலே இருப்பவர்கள் ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அதை பற்றி கட்சிக்கு வெளியே இருப்பவர்கள் யாரும் விமர்சனம் செய்வது என்னை பொறுத்த வரைக்கும் உகந்ததாக இருக்காது.
அந்த 3 ஆண்டுகள்ல செய்ய முடியாத இனிமே என்ன செய்ய போறாங்க சார்?
காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும்னு சொல்றீங்க.
துணை முதல்வர் வந்து என்ன செய்ய போறாங்க இதுவரை?
இது முதலமைச்சர் எடுக்கும் நிர்வாக முடிவு.
மாற்று துணை
அரசாங்கம் அதே அரசாங்கம், அதே முதலமைச்சர், அரசாங்கம் தொடரும். அவர்கள் செய்து கொண்டிருக்கும் நலத்திட்டங்களை தொடர்ந்து செய்வார்கள். முதலமைச்சர் அவர்கள் ஒரு எடுத்திருக்கும் ஒரு நிர்வாக முடிவு, அதை எந்த விதமான விமர்சனத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இடமில்லை.
இது போர்ட்போலியோ சார், போர்ட்போலியோ மாற்றத்திலேயே பல்வேறு சர்ச்சைகள் போயிருக்கு.
காங்கிரஸ் கட்சி
ஏன்னா இது வந்து பொன்முடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாரு.
ஒரு சர்ச்சையும் கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றது கேளுங்க. ஒரு முதலமைச்சருக்கோ பிரதம மந்திரிக்கோ முழு அதிகாரம் உண்டு. யாருக்கு வேண்டுமானாலும் பதவி உயர்வு கொடுக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் அமைச்சரவையில சேர்த்து கொள்ளலாம், யாரை வேண்டுமானாலும் பதவியிலிருந்து நீக்கலாம். எந்த துறையை யாரிடம் கொடுக்க வேண்டும், எந்த வகையிலே நிர்வாகம் நடக்க வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய ஒரே நபர் பிரதமரோ முதலமைச்சரோ தான். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டிலும் மந்திரி சபை மாற்றப்படுகிறது. மந்திரி சபை மாற்றப்படுகிறதுன்றது இன்னொரு அதிசயமான நிகழ்வு இல்லையே. இந்திய அரசியலில் முதல் முறையாக நடக்குதா மந்திரி சபை மாற்றம்?
இல்ல, திமுக பொறுத்த வரைக்கும்
போர்ட்ஃபோலியோ மாறுறதுன்றது ஒரு என்ன புதுசான அதிசயமா? இது வாடிக்கையாக ஜனநாயகத்தில் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, cabinet reshuffle, induction of new ministers, dropping of existing ministers, reallocation of portfolio என்பது ஒரு routine administrative affair at the prerogative of the chief minister or prime minister. அவ்வளோதான்.
இந்த நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு தொடர்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க.
காங்கிரஸ் இல்ல வழக்கு தொடுத்துட்டாங்க பெங்களூர்ல வழக்கு தொடுத்துறாங்க.
விசாரிக்கணும். ஏன்னா யாரையாவது மிரட்டி அவங்க வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காங்கன்றது நாங்கள் ஏற்கனவே பல குற்றச்சாட்டு வச்சுருக்கிறோம். அதுக்கு ஆதாரமும் கொடுத்துருக்கோம். எப்படின்னா, முதல்ல வந்து ஒரு இடி ஒருத்தர் மேலே ரெய்டு பண்ணுவாங்க. அவங்க ரெய்டு பண்ண உடனே அவங்க கொஞ்சம் அவங்க மேலே ஒரு கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்ட உடனே கொஞ்ச நாள் கழித்து அவங்க வந்து எலக்டோரல் பாண்டு மூலமாக பிஜேபிக்கு நன்கொடை கொடுப்பாங்க. நன்கொடை கொடுத்தோன்னா அந்த கேஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதனால் இதெல்லாம் விசாரித்து பார்க்க வேண்டியதான். இந்த எலக்டோரல் பாண்டு கொடுத்தவங்களுக்கும் இடியில் அவங்க மேலே கேஸ் போட்டதுக்கும் லிங்க் இருக்கா இல்லையான்றது விசாரணை மூலமாக தானே தெரியும். நாங்கள் இது எங்களுக்கு தெரிஞ்ச ஆதாரம் supreme court rule, supreme court judgement வந்த அப்புறம் யாரெல்லாம் எலக்டோரல் பாண்டு கொடுத்துருக்காங்கன்றதை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் மேலெல்லாம் இடி கேஸ் இருக்குன்றது லிஸ்ட் எடுத்து பார்த்து நாங்கள் போட்டோம். இப்போ போலீஸ் நல்லா விசாரித்து சொல்லட்டுமே, இவங்க மேலே கேஸ் இருந்தது, அதுக்கப்புறம் இவங்க எலக்டோரல் பாண்டு மூலமாக பிஜேபிக்கு நன்கொடை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இவங்க மேலே கேஸ் மூடி இருக்குன்னா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் அந்த கேஸை போட்டாங்க, அந்த உள்நோக்கத்தோட தான் அந்த கேஸை மூடினாங்க, அதுக்கு தானே இவங்க வந்து ஒரு பணம் கொடுக்குறாங்க. அதனால இதை வந்து விசாரிக்க வேண்டிய விஷயம்தான்.
காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் தனித்துவம் வழக்கம்னு சொல்லி நீங்களே சொல்ல பிரதிநிதிகள் பேசியிருந்தீங்க. இப்போ நேற்று அவர் திமுக மாநாட்டில் பேசும்போது திமுக என்னைக்குமே தோளோடு தோள் இருப்போம், எந்த காலத்துலையும் இருப்போம்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கான தனித்துவம் எப்படி வரும்?
கூட்டணியிலே இருக்கிறேன் என்று தமிழ்நாடு தலைவர் சொல்லியிருப்பார்.
தோளோடு தோள் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டணியில தோளோடு தோள் நிற்போம் என்று சொல்லியிருக்கார். இப்பொழுது கூட தோளோடு தோள் தான் கூட்டணியிலே இருக்கிறோம். எல்லா கட்சியும் தான் வளர வேண்டும் என்று யதார்த்தமான விருப்பத்தை தெரிவிப்பார்கள். கூட்டணியிலே இருக்கும்போது எல்லோரும் தோளோடு தோள் நிற்போம் என்று சொல்வது வாடிக்கையானது தான்.
அதுல திருமாவளவன்
செந்தில் பாலாஜி ரிலீஸ்ல வந்து முதலமைச்சர் வந்து மிசாவை ஒப்பிட்டு அவர் சிறையில் யாரையும்
சரி, திரு செந்தில் பாலாஜியோட கேஸ் மெரிட்டுக்கெலாம் நான் போக தயாராக இல்லை. ஆனால் அவரை கைது செய்து 400 நாள் சிறையில் அடைச்சது தவறு. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து அவங்க கேஸ் என்ன, இது பணப்பரிமாற்றத்தை தான் நாங்கள் விசாரிக்கிறோன்றாங்க. பணப்பரிமாற்றம்ன்றது பேங்க் மூலமாக டாக்குமெண்ட் மூலமாக இருக்குது. அதை விசாரிக்கிறதுக்கு யாரையும் 400 நாள் ஜெயிலில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுக்கு ஆதாரம் இருந்தால் கேஸை போடட்டும், கேஸை போட்டு ட்ரையலை நடத்தட்டும். ட்ரையல் நடத்தி அவர் ஒரு குற்றவாளியா இல்லையான்னு நீதிமன்றம் தீர்மானம் பண்ண வேண்டுமே தவிர, இந்த ட்ரையல் நடப்பதற்கு முன்பாகவே இந்த கேஸை நான் ஆரம்பிக்க கூட இல்லை, விசாரணையே ஆரம்பிக்கல, விசாரணைக்கு முன்பாகவே ஒருவரை கைது செய்வது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது வறுமையாக கண்டிக்கிறேன். இதற்கு முன்பாகவே நீதிமன்றம் இதில் தலையிட்டு அவருக்கு விடுதலை, அவருக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் பல பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்துருக்கணும். அதனால் ட்ரையலுக்கு முன்னாடியே, விசாரணைக்கு முன்னாடியே, வழக்கு விசாரணைக்கு முன்னாடியே கைது என்பதை தவிர்க்க வேண்டும். இனிமேல் படிப்படியாக உச்சநீதிமன்றம் மற்ற நீதிமன்றங்கள் இதற்கு தடை போடுவார்கள் என்று நம்புகிறேன்.
இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியை ராஜினாமா பண்ணார். இப்ப இவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு கேள்வி வருது.
எந்தவித தடையும் கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, நீங்கள் கன்விக்ட் ஆனால் தான் நீங்கள் பதவி ஏற்க முடியாதுன்று இருக்கு. இப்படி இந்த லாஜிக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஜேபி எல்லாரையும் ஒரு மேலே ஒரு கேஸை போட்டு எல்லாரையும் மேலேயும் ஒரு கேஸை போட்டாங்கன்னா யாருமே வந்து எல்லா எம்எல்ஏ மேலேயும் கேஸ் போட்டாங்கன்னு வச்சுங்க. ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு சொல்கிறேன், ஹைப்போதட்டிக்கல் ஆர்குமெண்ட். பிஜேபி எல்லா எம்எல்ஏ மேலேயும் ஒரு கேஸை போட்டாங்கன்னு வச்சுங்க. போட்டாங்கன்னா எந்த எம்எல்ஏவுமே மந்திரி ஆக முடியாதுல்ல. உங்கள் மேலே கேஸ் இருக்குது, உங்கள் மேலே கேஸ், இந்த கேஸெல்லாம் அவனுக்கு 20 வருஷத்துக்கு முடியாது. இப்போ யாருமே மந்திரி ஆக முடியாது. அதனால தான் சட்டத்தில் என்ன கொடுத்துருக்கான், நீ குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்ட பின்னர் தான் நீ மந்திரி ஆகக்கூடாது அப்படின்னு டிஸ்குவாலிஃபிகேஷன் இருக்கு ஒழிய, உன் மேலே கேஸ் இருக்கிறதுனாலே நீ வந்து நிற்க முடியாது. நீங்கள் வந்து தேர்தலில் நிற்கலான்ற தகுதி இருந்தால் தேர்தலில் நிற்கும் தகுதி இருப்பவர்கள் அனைவருக்குமே மந்திரியாக தகுதி உண்டு. அது கிளியராக தெரிஞ்சுக்கணும். Okay.
Taste Daily. Taste the Daily.